இப்போ நம்ம கடையில் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரேட்டு கம்மியாக சீப்பான வெரைட்டிஸ் இல்லை, மீடியமான ரேட்டில் ஒரு மிடில் கிளாஸ் பீப்புள்ஸ் யூஸ் பண்ணுற மாதிரி தான் shirts pants எல்லாம் வச்சுருக்கோம்.
elan ஷாப்பில் பார்த்தீங்கன்னா எம் சைஸ்லேருந்து டபுள் எக்ஸ்எல் முடியும் இல்லை, எஸ் சைஸுமே இருக்குது, டுவெண்ட்டி எயிட் ஜீன்ஸும் இருக்குது, டுவெண்ட்டி எயிட்டில் லைக்ரா ஃபண்ட்டு எல்லாமே இருக்குது.
இந்த shirts பார்த்தீங்கன்னா எஸ் சைஸ்லேருந்து டபுள் எக்ஸ்எல் சைஸ் வரைக்கும் வருது. ஒவ்வொன்றில் ஒ சிலதில் பார்த்தீங்கன்னா எம்லேருந்து டபுள் எக்ஸ்எல் வரும், சிலதில் எஸ்லேருந்து ட எக்ஸ்எல் வரைக்கும் வரும். அப்புறம் பிளெயின் shirts இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் cotton ஷர்ட்ஸுங்க. இந்த shirts எல்லாமே நம்ம பார்த்தீங்கன்னா அஹமதாபாத்து, பாம்பே அங்கேருந்து கொண்டு வந்து சேல் பண்ணிகிட்ருக்குங்க. ரீட்டைல் showroom நம்மளோடது.
எலனில் பார்த்துட்டிங்கன்னா ஜீன்ஸ் வந்துட்டு ரிச் கலர்ஸ் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் நல்லா மூவிங் ஆகுது. அதில் ஆங்கிள் ஃபிட் வந்துட்டு நல்லா நல்லாவே பீக்கில் போயிட்டுருக்குங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கார்கோஸில் பார்த்தீங்கன்னா நல்லா ரெகுலராகவே நல்லா மூவிங் ஆகுது.
இப்போ elan ஷோரூமில் பார்த்தீங்கன்னா பல்க் ஆர்டர்ஸ் பண்ணுறோம். ட்ரெஸ் கோடுன்னு இருக்குது. அதில் அது உங்களுக்கு எந்த மாதிரி வேணுனாலும் பிரிண்டடில், ப்ளைனில் அவங்கவுங்க சாய்ஸுக்கு தகுந்த மாதிரி பண்ணித்தரோம். அதுக்கு ஒரு டைம் கொடுத்தீங்கன்னா, ஒரு ஃபைவ் டேஸ் டைம் கொடுத்தீங்கன்னா போதும், அதில் நம்ம பண்ணி கொடுத்துருவோங்க. நம்ம elan ஷோரூமில் பார்த்தீங்கன்னா shirts, செக் shirts, அப்புறம் பார்த்தீங்கன்னா பிரிண்டட் shirts.
இப்போ காலேஜ்லேருந்து பார்த்துட்டிங்கன்னா பிளெயின் shirts ஜாஸ்தியாக எடுக்கிறாங்க. உங்களுக்கு பதினஞ்சு வயசுலேருந்து ஒரு நாற்பது வயசு முடியுமே பார்த்தீங்கன்னா அதிகபட்சமாக நம்ம கடைக்கு வராங்க, ரெகுலராகவே வராங்க. நல்லா பீக்கில் எல்லாமே போகுது உங்களுக்கு. பிளெயின்லேருந்து cotton, Terry cotton, jeans ரெகுலராகவே போகுது.
இப்போ ட்ரெண்டிங்கில் எது எது இருக்கோ அந்த மாதிரியெல்லாம் அப்பப்போ ஒவ்வொரு ட்ரெண்டு வரும்போது ஒவ்வொன்று வரும். ஜீன்ஸில் பார்த்தீங்கன்னா இந்த டோன் ஜீன்ஸு, டேர் ஜீன்ஸுன்னு வருது. அந்த டேமேஜ்னு ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு நேம் சொல்கிறாங்க. அந்த மாதிரி நிறைய ஜீன்ஸஸ் வருது. கார்கோ pants இருக்குங்க. கார்கோவில் பார்த்தீங்கன்னா அதில் ஜாகர் மாடல்ஸ் வருது இருக்குது. கார்கோலேயும் உங்களுக்கு ஜீன்ஸ்லேயும் வருது, cotton பேண்ட்லேயும் வருது. ஜீன்ஸில் வந்து எக்ஸ்ட்ரா பேக்கெட்ஸு, சிக்ஸ் பேக்கெட்ஸ் இல்லாமல் எயிட் பேக்கெட்ஸ் வர மாதிரியும் ஜீன்ஸஸ் எல்லாம் வருது. டெனிம்லேயே டபுள் பேக்கெட் shirts, டெனிம் செக்ஸ்லேயே இது வருங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா செக்ஸில் டபுள் பேக்கெட் shirts இந்த மாதிரி டைப்பெல்லாம் வருதுங்க. ஜீன்ஸில் வந்து லைக்ரா ஜீன்ஸு, ஃபேடடு அந்த மாதிரி நிறைய மாடல்ஸ் வருதுங்க. அப்பப்போ ட்ரெண்டில் என்னென்ன வருதோ Narrow fit, pencil fit, ankle fit, அப்படி ஒவ்வொரு ஃபிட்டு ஒவ்வொரு டைம் வரும். இப்போ பார்த்தீங்கன்னா பேகி ஃபிட்டுன்னு ஒரு ஃபிட்டு வருது. அந்த மாடல்ஸு அவைலபிளாக இருக்குங்க. என்னென்ன மாடல் இப்போ மார்க்கெட்டில் லான்ச் ஆகுதோ அந்த மாடல்ஸ் எல்லாம் மேக்ஸிமம் கொண்டு வந்து நாங்கள் சேல் பண்ணிகிட்ருக்கோம். நம்ம elan ஷோரூமில் இப்போ பார்த்தீங்கன்னா ஆண்களுக்கானதாக ஒன்லி மென் showroom தான் நம்ம வச்சுருக்கோம். அதில் shirts, jeans, cotton pants, tshirts அப்படி நிறைய வெரைட்டிஸ் வச்சுருக்கோங்க.